வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ரயில்வே கேட்லேருந்து மேலே போகிற போகிற ரோட்டுக்கு பக்கத்துலேயே சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் ஆறு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி அறநூறு சதுரடியில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றி ஒரு ஆறு தென்னை மரம் நிற்குது. சும்மா கேரளாவில் இருக்க மாதிரி வீடு வேறு லெவலில் இருக்குது. பெயிண்டிங் பியூர் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவையான கலர் அடிச்சுக்கிடலாம். மொத்தம் நாலு பெட்ரூம் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன், மாடிலையும் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சாரி, மாடியில் ஹால் இல்லை. வீட்டோட மெயின் டோர் வெஸ்ட் ஃபேஸிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள Car parking, ரெண்டு கார் ஓட்டுற அளவுக்கு நல்ல பெரிய ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. அதுக்குள்ளே தென்னை மரங்கள் இருக்குது. ஆறு தென்னை மரம் இருக்குது. இந்த பக்கம் மூணு தென்னை மரம், அந்த பக்கம் மூணு தென்னை மரம் இருக்குது. மாடிக்கு போகிற ஸ்டேர்கேஸ் வீட்டுக்கு வெளியில் தனியாகவே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் நீங்கள் சொந்தமாக இருந்துட்டு மாடியில் நீங்கள் ரெண்டல் கொடுக்கலாம். வீட்டோட மெயின் டோர் மேற்கு பக்கம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே மூணு படி வச்சு ஏறி போகிற மாதிரி ஹால் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் வந்து ஒயிட் கலரில் சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்குது. வீடு நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பெயிண்டிங் பண்ணிக்கலாம். கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் முன்னாடி ஒரு வீடு இருந்துச்சு. அந்த வீடை எடுத்துகிட்டு ஃபுல்லாக ரெனோவேஷன் பண்ணி கிரவுண்ட் ஃப்ளோரில் அதுக்கப்புறம் இருக்க பில்டிங் அப்புறம் மாடிலையும் புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல வீடு. பாவூர்சத்திரம் ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வே கேட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. நல்ல ரீசனபிளான ப்ரைஸ்க்கு இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் ஆறு சென்ட் லேண்ட் ஏரியாவில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. நல்ல வீடு. வீட்டோட ரேட் அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டும் நெகோஷியபிள். வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பாவூர்சத்திரம் மெயின்ல இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வீடு வாங்குறதுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடலாம். இந்த வீடு மட்டும் இல்லாமல் தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ண நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் உங்கள் ப்ராப்பர்ட்டியை ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி தரோம்.
வீட்டுக்கு வெளியில் அழகான கார்டனிங் ஏரியா.
இருக்குது. சுற்றி தென்னை மரங்கள் இருக்குது. ஸோ மோட்டார் ரூம் வீட்டுக்கு பின்னாடி செப்பரேட்டாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடிக்கு போகிற ஸ்டேர்கேஸ் வெளியில் அமைஞ்சிருக்கிறதுனால மாடியில் நீங்கள் தனியாகவும் ரெண்டல் கொடுத்துக்கலாம். மாடியில் ஒரு ரெண்டு பெட்ரூம் ஒரு கிச்சனை வச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியாவில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. தென்காசியிலேருந்து இந்த வீடு ஆறு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. பாவூர்சத்திரம் ரயில்வே கேட்லேருந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. மாடியில் உள்ள நுழைஞ்சதுமே கிச்சன் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கு அப்புறம் தான் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தும் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ரயில்வே கேட்டுக்கு கிழக்கு பக்கம் மேலப்பாவூர் ரோட்டு பக்கத்தில் வந்துடும். ஒரு பெரிய ஃபேமிலியாக இருந்தீங்கன்னா கீழே ஒரு ஃபேமிலியோ மாடி ஒரு ஃபேமிலியாக இருந்தீங்களா அப்படின்னா ரெண்டல் விடுறதுக்கு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பாவூர் சத்திரத்துலேயே அமைஞ்சிருக்குது. இந்த டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரதே எங்கள் பொறுப்பு. லோன் அரேஞ்ச் தரதே எங்கள் பொறுப்பு. ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.